திண்டுக்கல் அருகே கார்த்திகையை முன்னிட்டு பல்வேறு வகையான வண்ணங்களில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விளக்குகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் நத்தம் சாலையில் நொச்சி ஓடைப்பட்டி அருகே பல ஆண்டுகளாக அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கு திருக்கார்த்திகையொட்டி பல்வேறு வகையான விளக்குகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து விளக்குகள் தயாரிக்கும் கலையரசன் கூறுகையில், இங்கு செம்மண் களிமண்ணோடு தண்ணீர் கலந்து பக்குவமான முறையில் விளக்குகள் தயாரிக்கப்படுகிறது. இங்கு குபேர விளக்கு, மேஜிக் விளக்கு, வீடு விளக்கு, ஒத்த விளக்கு உள்பட நூத்தி ஐம்பது வகையான தீப விளக்குகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. தரமிக்க இந்த விளக்குகள் மூணு இன்ச்சு முதல் ஒரு அடி வரை உள்ளது. ரூபா ஐந்து முதல் ஆயிரம் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் மதுரை, தேனி, சிவகங்கை, கோவை, சேலம் உள்பட வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்பப்படுகிறது. மேலும் கேரளா, கர்நாடகா உள்பட அண்டை மாநிலங்களுக்கும் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கு தயாரிக்கப்படும் மேஜிக் விளக்கு எனப்படுவது எண்ணெய் ஊற்றி தலைகீழாக திருப்பினாலும் அதில் ஒழுகாது. இதுபோல் பல்வேறு வகையான விளக்குகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது என்றார். விளக்குகள் தயார் பண்ணுறீங்க சார். நம்ம விளக்குகள் தயார் பண்ணுறதுல எவ்வளோ எவ்வளோ நல்ல
நம்மகிட்ட வந்து ஒரு நூற்று நூற்றம்பது மாடல் இருக்குது. நூற்றம்பது மாடலுக்கு மேலே விளக்கு இருக்குது.
ரொம்ப ஃபேமஸாக போகக்கூடிய விளக்குகள்,
ஃபேமஸாக போகிற மேஜிக் விளக்கு ரொம்ப ஃபேமஸாக போகும்.
ம்
கேரளாவில் அது அதிகமாக சேல்ஸ் ஆகும்.
அந்த மேஜிக் விளக்கோட மகத்துவம் என்ன சார்?
அது வந்து அடி அடிப்பக்கம் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் திருப்பி இங்கே திரிய போட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். அடிப்பக்கம் ஊற்றின எண்ணெய் வந்து ரிட்டன் இங்கே வராது.
வேறு எந்தெந்த மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி விட்றீங்க?
இப்படி திரும்பிட்டேன்னா
வேறு எந்தெந்த மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி விட்றீங்க?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டங்களும் அனுப்பிட்டு இருக்கோம். மாநிலங்கள் வந்து கேரளா, கர்நாடகா ரெண்டு மாநிலங்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். இது இல்லாமல் சில கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாடல் இருக்குது. நார்மல் வரும், இல்லை அடுத்து கைப்பிடியோடு இது வரும், இதான் கைப்பிடி இருக்குது. அடுத்து வந்து மேலே சாமி உள்ளது வரும். இதில் வந்து அடிப்பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றணும். நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு இங்கே திருப்பிட்டு இந்த பக்கம் நீங்கள் திரிய போட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். குறைஞ்சது அஞ்சு ஆறு மணி நேரம் எரியும். இது தொண்ணூறு எம்எல் தான் பிடிக்கும். தொண்ணூறு எம்எல் தான் எண்ணெய் பிடிக்கும்.